அனைவருக்கும் வணக்கம். சரிங்க, ஆக்சுவலி வந்துட்டு நான் முந்தா நேற்று போட்ட ஒரு வீடியோக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, என்னைய வந்து அடே பைத்தியக்கார சாத்தானே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஓகே, நம்ம வந்து உண்மையை பேசுறதுனால இந்த மாதிரி எல்லாம் வரத்தான் செய்யும். நான் வந்து எதையுமே கற்பனையாக பேச போறது கிடையாது. அந்த புக்ல இருக்கிறத பத்தி தான் நான் பேசுறேன். இப்போ வரைக்கும் பைபிள்ல நான் விடணும்னு நினைச்சாலும் இவங்க விட விட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி தாங்க தோணுது. சரி, ஓகே, இன்னைக்கான டாபிக் உள்ள போயிடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இஸ்ரவேல் ஜனங்களிடம் மோசே பேசுதல் அப்படின்ற தலைப்புல தான் பார்க்க போறோம். சரி, என்னதான் பேசியிருக்காருன்னு பார்ப்போமா? இது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே அறிவித்த செய்தி. யோர்தான் நதிக்கு கிழக்கேல் உள்ள பாலைவனத்தில் பள்ளத்தாக்கில் அவர்கள் இருந்தபோது மோசே அவர்களிடம் சொன்னான். அப்பகுதி சூப்புக்கு எதிராகவும் பாரான் பாலைவனத்திற்கு தோப்போல், லாபான், அஸ்ரத், திசாகாப் ஆகிய நகரங்களுக்கு இடையிலும் இருந்தது. ஓராப் மலையிலிருந்து, அதாவது சீனாய் அப்படின்ற மலையை சொல்றாங்க, சோய்நூர் குன்றுகள் வழியாக கத்தோஸ் பார்னியாவுக்கு பயணம் செய்வதற்கு 11 நாட்களாகும். ஆனால் எகிப்தை விட்டு புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டுகள் கழித்த பின்னரே இவ்விடத்தை அடைந்தனர். 40வது ஆண்டின் 11வது மாதத்தில் முதல் நாளன்று மோசே அந்த ஜனங்களிடம் பேசினான். அவர்களிடம் கூறுமாறு தேவன் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் மோசே எடுத்துச் சொன்னான். கர்த்தர் சிக்கோனையும் ஓகோவையும் வெற்றி கொண்ட பின்னர் இது நடந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் யோர்தான் நதிக்கு கிழக்கே மோவாப் நிலப்பகுதியில் இருந்தபோது தேவன் கட்டளையிட்டவற்றை மோசே அவர்களுக்கு விளக்கமாக எடுத்துச் சொன்னான். மோசே, நமது தேவனாகிய கர்த்தர் ஓரேப் மலையில் நம்மிடம் பேசினார். தேவன் சொன்னது என்னவென்றால், நீங்கள் நீண்ட காலம் இம்மலையில் தங்கியிருந்தது போதும். எமோரியா ஜனங்கள் வாழும் மலை நாட்டிற்கு அதை சுற்றியுள்ள எல்லா இடங்களுக்கும் செல்லுங்கள். யோர்தான் பள்ளத்தாக்கு, மலை நாடு, மேற்கு சரிவுகள், யூதேயாவின் தெற்கேயுள்ள நோகேவ் பாலைவன பகுதியாகும் மற்றும் கடற்கரை பகுதிக்கும் செல்லுங்கள். கானான் நிலப்பகுதியில் மற்றும் லிபோனான் ஆகியவற்றின் வழியாக பெரும் நதியான ஜிப்ரத் வரைக்கும் செல்லுங்கள். அந்நிலத்தை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன், சென்று எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த நிலத்தை உங்களுக்கு கொடுப்பதாக உங்கள் முற்பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக் மற்றும் யாக்கோபு ஆகியோருக்கு நான் வாக்களித்தேன். அந்த நிலத்தை அவர்களுக்கு அவர்களது சந்ததியினருக்கும் கொடுப்பதாக நான் வாக்களித்தேன் என்றார். சோ எப்பயும் போல இதுல ஒன்றும் பெருசா இல்ல. ஆக்சுவலி வந்துட்டு அவன் என்ன சொல்றான்னா, மோசே வந்துட்டு தேவன் வந்து நம்மகிட்ட, அதாவது தேவன் வந்து மோசோட்ட பேசினதாகவும் அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இல்ல நம்ம இங்க தங்கி இருக்க வேணாம், ரொம்ப காலமா இங்கேயே தங்கிக்கிட்டு இருந்தோம், சோ வேறொரு இடத்துக்கு நம்மள வந்து மைக்ரேட் ஆகி போக சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அப்ப அங்க வாழக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னங்கிறதா எனக்கு தெரியல. கேட்டா இவர் வந்து தேவன் வந்து நான் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கேன், உங்களுடைய முற்பிதாக்கள் அதாவது முன்னோர்களுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன்பா, அந்த நிலத்தை வந்து உங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன், நீங்க போய் எடுத்துக்கோங்க தாராளமா அப்படின்றாரு. ஓகே, எடுத்துக்கலாம், அது ஃப்ரீயா இருந்தா ஓகே தான். பட் அதுல வந்து மக்கள் யாராவது வசிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ஓகே, அடுத்த தலைப்பு பார்ப்போம். மோசோ தலைவர்களை தேர்ந்தெடுத்தல். மோசோ, அந்த நாட்களில் நான் ஒருவனாக உங்களை கவனித்துக் கொள்ள இயலாது. இப்பொழுது உங்களிடம் பலர் இருக்கின்றார்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் மேலும் பலரை சேர்த்துள்ளார். ஆகவே வானத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல் நீங்கள் எண்ணிக்கையில் பெருகியுள்ளீர்கள். உங்கள் முற்பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களை இப்பொழுதை உள்ள போலவே 1000 மடங்கு எண்ணிக்கையில் அதிகரிக்க செய்யட்டும். அவர் வாக்களித்தபடி உங்கள் ஆசீர்வதிக்கட்டும். ஆனால் உங்களை கவனித்துக் கொள்ளவும் உங்கள் வாதங்களை தீர்த்து வைக்கவும் என் ஒருவனால் முடியவில்லை. ஆகவே ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் சிலரை தேர்ந்தெடுங்கள். அவர்கள் உங்களுக்கு தலைவர்களாக வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள். ஆற்றலும் அனுபவமும் வாய்ந்த ஞானவான்களை தேர்ந்தெடுங்கள் என்று நான் சொன்னேன். சோ இவர் வந்து சொன்ன மாதிரி மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்கு, இனிமே என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் ஒருத்தனாலே மட்டும் ஆட்சி பண்ண முடியாது. சோ அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சில தலைவர்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு ஓட்டுரிமை கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்ல, நல்ல வந்து அனுபவம் உள்ள திறமைசாலிகளை தேர்ந்தெடுக்கப்பா அப்படின்னு இருக்காரு. இப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ்டு பர்சனை ஏன் ஒரு 50 வயசுக்காரங்களை வந்து ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கும் வாழ்க்கையில, அவங்க நிறைய விஷயத்தை பார்த்திருப்பாங்க. சோ அந்த மாதிரி தான் இவரும் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதற்கு நீங்கள் நீர் செய்ய சொன்ன செயல் நல்ல செயல் என கூறினீர்கள். ஆகவே உங்கள் கோத்திரத்திலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்த அறிவும் அனுபவமும் நிறைந்தவர்களை உங்கள் தலைவர்களாக்கினேன். இப்படியாக 1000 பேர்களுக்கு தலைவர்களையும் 100 பேர்களுக்கு தலைவர்களையும் 50 பேர்களுக்கான தலைவர்களையும் 10 பேர்களுக்கான தலைவர்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தினேன். மேலும் உங்கள் ஒவ்வொரு கோத்திரங்களும் அதிகாரிகளையும் கொடுத்தேன். அந்த சமயத்தில் அந்த நீதிபதிகளிடம் உங்கள் ஜனங்களுக்கு இடையிலான வாதங்களை கேளுங்கள். ஒவ்வொரு வழக்கிற்கும் தீர்ப்பளிக்கும் போது நடுநிலையாக இருங்கள். வழக்குகள் இரு இஸ்ரவேலர்களுக்கு இடையிலே அல்லது ஒரு இஸ்ரவேலர்களுக்கு ஒரு வெளி நாட்டவனுக்கோ இடையிலே என்பது முக்கியமல்ல. ஒவ்வொரு வழக்குகளையும் நடுநிலையுடன் தீர்க்க வேண்டும். நீங்கள் நியாயம் வழங்கும் போது ஒருவன் மற்றவனை விட முக்கியத்துவம் வாய்ந்தவன் என நினைக்கக்கூடாது. நீங்கள் அனைவரையும் சமமாக கருத வேண்டும். நீங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஏனெனில் உங்கள் தீர்ப்பு தேவனுடையது. ஆனால் கடினமான வழக்காயிருந்தால் என்னிடம் அவ்வழக்கை கொண்டு வாருங்கள், நான் நியாயம் வழங்குகின்றேன் என்று கூறினேன். அதே சமயம் நீங்கள் செய்ய வேண்டிய மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு கூறினேன். சோ எனக்கு தெரிஞ்ச இந்த இஸ்ரவேல் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, சாரி மோசே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காரு. இல்லப்பா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 1000 பேருக்கு, 50 பேருக்கு, 100 பேருக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுத்தேன். நீங்க வந்து அந்தந்த குரூப், பர்டிகுலர் குரூப், அதாவது அந்த கோத்திரத்திற்கு தனித்தனியாக ஒரு தலைவர்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஸோ அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க அப்படின்றப்ப அவங்களும் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இஸ்ரவேல், அதாவது இந்த இதை சேர்ந்தவனாவும் வேற வெளியூரை சேர்ந்தவனா இருந்தாலும் அதுவும் நீங்க வந்து சமமா தான் பார்க்கணும். இவன் வெளியூரை சேர்ந்தவன், இவன் உள்ளூரை சேர்ந்தவன் அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கேஸ் உங்க கையில வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய தீர்ப்பு நியாயமானதா இருக்கணும் அப்படின்னு இருக்கான். அது மட்டும் இல்ல, உங்களால முடிக்க முடியாத ஏதாவது கேசஸ் வந்துச்சு அப்படின்னா அப்ப என்கிட்ட கொண்டு வாங்க, அதை நான் வந்து தீர்த்து வச்சுக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. ஓகே, இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன் அப்படின்னா பணம் இருக்கிறவங்க பின்னாடி சாஞ்சிடக்கூடாது, நியாயமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான விஷயங்க அது. இது நம்ம வாழ்க்கையிலே நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் தான் நான் சொல்லுவேன். பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவனுக்கு ஒரு மாதிரியும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆக்சுவலி இந்த இடத்துல ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி மாதிரி சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம். நான் இன்னைக்கு இல்ல, நேத்து தான் வந்து எனக்கு அந்த விஷயமே புரிஞ்சது. என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு என்னுடைய தங்கையின் திருமணத்திற்காக நான் போய் பத்திரிக்கை வச்சு அழைப்பு விடுத்திருந்தேன். ஆனா வந்துட்டு அவன் வரல. நான் வந்து என்ன சொன்னேன்னா, குடும்பத்தோட வாடா, முடிஞ்ச அளவுக்கு நீயாவது ஒருத்தனாவது வாடான்னு தான் சொல்லியிருந்தேன். குடும்பத்தோட வர முடியலன்னா கூட சுச்சுவேஷனுக்கு. பட் என்னாச்சு அப்படின்னா, அவன் வரவே இல்லை. அவன் குடும்பத்துல இருந்து ஒருத்தர் கூட வரல. ஆனா நேற்று நடந்தது என்ன அப்படின்னா, நான் ஒருத்தருடைய, அதாவது என் தந்தையினுடைய நண்பர், அவர் கொஞ்சம் பணம் வசதி படைத்தவர். பட் இருந்தாலும் அவர் அப்படி எல்லாத்தையும் பழக மாட்டாரு. அவருடைய பையனுடைய திருமணத்திற்காக எங்களுடைய வீட்டில் வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருந்தாரு. நாங்களும் அங்க போயிருந்தோம். அப்படி நாங்க அங்க போயிருந்த போது தான் பார்த்தேன், அவன் வந்து ஆக்சுவலி உட்கார்ந்தான், ஃபேமிலியோட உட்கார்ந்தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நண்பனா நான் போய் அழைப்பு கொடுத்தப்ப, இப்பயும் சொல்றேன், என்கிட்ட பணபலமோ இல்லை வேற ஏதோ பெருசா கிடையாது, சொத்துகளோ கிடையாது. நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான். மிடில் கிளாஸுக்கும் கொஞ்சம் கீழே தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிறப்ப என்னுடைய ஒரு நண்பனா நான் போய் அழைப்பு கொடுத்தப்ப அவன் கூட வரல அந்த திருமணத்திற்கு. ஆனா இன்னைக்கு அந்த குடும்பமா போய் ஒரு பணக்காரர், அதாவது பணபலம் படைத்தவர், அவர் வசதியானவர், அவர் வீட்டு திருமணத்துக்கு நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி வந்து சாப்பாடு உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அந்த கல்யாணத்தை ஃபுல்லாவே அட்டன் பண்றாங்க. சோ அப்ப அந்த இடத்துல ஒரு நண்பனா என்னுடைய மனசுல என்ன தோணிருக்கும் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான் எப்பயுமே பணபலம் படைத்தவங்க, இவங்ககிட்ட பணம் இருக்கு, இவன்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நம்ம என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்க கூடாது. இவன் எனக்கு நண்பன், அதனால நாங்க போறோம்ப்பா. அவன் ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், இவ்வளவு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், இல்ல எவ்வளவு பெரிய ஏழையா கூட இருக்கட்டுமே, நான் அங்க போறேன் அப்படின்னு போயிருக்கணும். பட் அவர் வரல. இருந்தாலும் இது தவறு தான். சோ அந்த இடத்துல வந்து அவனுக்கு சொல்ல போனா அடியெல்லாம் பட்டிருக்குங்க. நல்லா கேட்டுக்கோங்க, அவனுக்கு மூஞ்சி புறம் காயமா இருக்கு. அப்ப இருந்து வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து அவங்க அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பணத்துக்கு அப்படிங்கிறத நான் நேத்து தான் அங்க உணர்ந்தேன். ஒரு நண்பனா நினைச்சுக்கிட்டு இருந்தவன் இந்த அளவுக்கு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அப்படின்றப்ப எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களை நான் நிறைய பார்த்திருக்கேன் வாழ்க்கையில. ரொம்ப அதாவது இந்த மாதிரி துரோகம் பண்றவங்களை நிறைய பேர் பார்த்திருக்கேன். ஸோ ஆனா நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஓகே, உன்னுடைய மனநிலைமை இதுதாங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து என்னுடைய நட்பு வந்து அவங்க கிட்ட குறைச்சிக்குவேன் கொஞ்சம் கொஞ்சமா. அதுதான் எனக்கு நல்லது. இந்த மாதிரி ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிறத விட தூரமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, நான் பாட்டுக்கு கதையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன், அது வேற உங்களுக்கு தான் சிரமம். சரி, ஓகே, அடுத்த தலைப்பமா ஒற்றர்கள் கானானுக்கு செல்லுதல். அதாவது ஒற்றர்கள் கானானுக்கு செல்லுதல் போட்டிருக்கு. என்னங்கிற பாத்துருவோம். பின் நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தோம். ஓரோ மலை விட்டு எமோரிய ஜனங்கள் மலை நாட்டிற்கு பயணம் செய்தோம். நீங்கள் கண்டது பெரிதும் கொடூரமானதுமாகிய பாலைவனத்தின் வழியாக பயணம் செய்து கத்தோஸ் பார்வோவை அடைந்தோம். பின் நான் உங்களிடம், நீங்கள் இப்போது எமோரியா ஜனங்களின் மலை நாட்டிற்கு வந்துள்ளீர்கள். நமது தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்டை நமக்கு கொடுப்பார். அங்கே தெரிகிறது பாருங்கள். நீங்கள் போய் அப்பூமியை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுங்கள். உங்கள் முற்பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் இதை செயல்படுத்துமாறு கூறினார். எனவே பயப்படாதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள் என்று கூறினார். இது எப்படிங்க நியாயமாகும்? இவங்களா போய் டப்புன்னு அடிச்சு பிடிச்சி ஒருத்தருடைய நிலத்தை பிடுங்கிறது இஷ்டம் போல. இது எப்படி தெரியுமா இருக்கு எனக்கு? இப்ப ஒரு இடத்தை விட்டு அவங்க ரிலீஸ் ஆகி வர்றாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேடி அங்க செட்டில் ஆகி அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை அவங்க பாட்டுக்கு வாழணுங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார்னு சொல்லி இவங்க அப்படி அப்படியே ஒவ்வொரு இடமா மைக்ரேட் ஆனாங்க. ஓகே, தப்பு இல்லை. ஆனாலும் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மைக்ரேட் ஆகுறீங்கல்ல, அப்போ அங்க இருக்கிற மக்களோட சேர்ந்து வாழ பழகணுமே தவிர அவங்கள அடிச்சு துரத்திட்டு அந்த இடத்தை நமக்கு சொந்தமாக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறு. ஏன் அப்படின்னா அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்புல தான் சேரும். சோ அந்த மாதிரி தான் இவங்க ஆக்கிரமிப்பு தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி பாப்போம், அதை சொன்னா தான் எல்லாருக்கும் கோவம் வருது உண்மையை சொன்னாலே. ஆனா இப்ப வரைக்கும் நானும் பார்த்திருக்கேங்க, நிறைய மக்கள் மத்தியில வந்து நம்ம உண்மையை சொன்னாலே கோவம் தான் படுறாங்க. தயவு செய்து உண்மைகளை பார்த்து என்னைக்கும் கோவப்படாதீர்கள். அது என்னைக்குமே உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா உண்மை என்னைக்குமே ஜெயிக்க தான் செய்யும், தோத்து போகாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் என்னிடம் வந்து அந்த நிலத்தை பார்க்க முதலில் சிலரை அனுப்புவோம். அவர்கள் அங்குள்ள வலிமையுள்ளதும் வலிமையற்றதுமாகிய இடங்களை பார்த்து வர இயலும். பின் அவர்கள் திரும்பி வந்து நாம் எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதை தெரிவிப்பார்கள். மேலும் நாம் போக வேண்டிய நகரங்களையும் நமக்கு கூறுவார்கள் என்று சொன்னீர்கள். அது நல்ல யோசனை என்று நான் நினைத்தேன். ஆகவே ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒவ்வொருவராக மொத்தம் 12 பேரை தேர்ந்தெடுத்தேன். பின் அந்த ஆட்கள் மலை நாட்டிற்குள் ஏறி சென்றார்கள். அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கிற்கு மட்டும் சென்று அதை சுற்றி பார்த்தார்கள். அங்கிருந்து சில வகை பழங்களை நம்மிடம் கொண்டு வந்து கொடுத்து அந்த நிலப்பகுதியை பற்றி நமக்கு கூறினார்கள். அவர்கள் நமது தேவனாகிய கர்த்தர் நமக்கு நல்லதொரு நாட்டினை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் நீங்களோ அங்கு செல்ல மறுத்து உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்தீர்கள். நீங்கள் உங்களது கூடாரங்களுக்கு திரும்பிச் சென்று குறை கூற துவங்கினீர்கள். நீங்கள் கர்த்தர் நம்மை வெறுக்கிறார், எமோரிய ஜனங்கள் நம்மை அழிப்பதற்காகவே அவர் எகிப்தை தேசத்திலிருந்து நம்மை வெளியேற்றினார். நாம் இப்பொழுது எங்கே செல்ல முடியும்? நம் சகோதரர்கள் 12 ஒற்றர்கள் நம்மை பயமுறுத்தி விட்டார்கள். அவர்கள் அங்குள்ளவர்கள் நம்மை விடவும் பலசாலியாகவும் உயரமானவர்களாகவும் இருக்கிறார்கள். நகரங்கள் பெரியனையாவினும் சுவர்களை கொண்டுள்ளதாகவும் உள்ளது. மேலும் நாங்கள் இரட்சகர்களை அங்கே கண்டோம் என்று சொன்னீர்கள். ஆகவே நான் உங்களிடம் கலக்கம் அடையாதீர்கள், அந்த ஜனங்களை குறித்து பயப்படாதீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு முன்னால் சென்று உங்களுக்காக போரிடுவார். அவர் எகிப்தில் செய்ததை போலவே இதையும் செய்வார். அவர் பாலைவனத்தில் செய்ததை கண்டீர்கள். நான் மகனை ஒருவன் சுமந்து செல்வதை போல தேவன் உங்களை சுமந்து சென்றதை கண்டீர்கள். கர்த்தர் உங்களை பத்திரமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்தார் என்று கூறினேன். ஆனாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடம் நீங்கள் நம்பவில்லை. உங்கள் பயணத்தின் போது நீங்கள் முகாம் அமைப்பதற்காக தகுந்த இடத்தை தேட உங்களுக்கு முன்பாக சென்றார். அவர் இரவில் அக்னியாலும் பகலில் மேகத்தாலும் உங்களுக்கு வழிகாட்டி சென்றார். சோ இப்ப நம்மளுடைய மோசே வந்துட்டு அங்க இருக்கிற மக்கள், நீங்க எல்லாருமே வந்து கர்த்தரை நம்ப மாட்டேங்கிறீங்கப்பா, அவர் தான்ப்பா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அவர் தான் இந்த இடத்த காட்டுறது, அவர் தான் எல்லாமே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அதை தான் சொல்றாங்க, நீங்க எல்லாம் அதை யாருமே நம்பல, ஆனாலும் உங்களுக்காக கர்த்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, அடுத்த தலைப்பு பார்த்துருவோம். அடுத்த தலைப்பு, ஜனங்கள் கானானுக்குள் நுழையாமல் தடுக்கப்பட்டது. நீங்கள் கூறியதை கேட்ட கர்த்தர் கோபமடைந்து, இப்பொழுது உயிருடன் இருக்கும் தீயவர்களாகிய உங்கள் ஒருவரும் நான் உங்கள் முற்பிதாக்களுக்கு வாக்களித்த பரிசுத்த பூமிக்கு செல்ல மாட்டீர்கள். எப்புனையும் மகனாகிய கலோப் மட்டும் அப்பூமியை காண்பான். கலோப் நடந்து சென்ற பூமி அவனுக்கு அவனது சந்ததியினருக்கும் வழங்குவேன். ஏனென்றால் நான் கட்டளையிட்டவற்றை கலோப் மட்டுமே செய்தான் என்று கர்த்தர் கூறினார். உங்கள் நிமித்தம் என்னிடம் கர்த்தர் கோபமாயிருந்தார். அவர் என்னிடம், மோசே, நீயும் அந்த நாட்டிற்குள் நுழைய முடியாது. ஆனால் உன் உதவியாளனானும் நூனானின் மகனுமாகிய இயேசுவாவும் அந்த நாட்டிற்குள் செல்வார்கள். இயேசுவாவை ஊக்கப்படுத்த, ஏனெனில் இஸ்ரவேலர்கள் இந்த நாட்டை சொந்தமாக்கிக் கொள்ள அவன் அவர்களை வழி நடத்துவான் என்று கூறினார். மேலும் கர்த்தர் எங்களிடம், உங்கள் குழந்தைகள் எதிரிகளானால் தூக்கிச் செல்லப்படுவார்கள் என்று கூறினார். ஆனால் அக்குழந்தைகள் அந்நாட்டிற்குள் நுழைவார்கள். உங்கள் தவறுகளுக்காக உங்கள் குழந்தைகளை நான் குற்றம் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் நல்லதும் கெட்டதும் அறியாத இளம் பருவத்தினர் அவர்கள். ஆகவே அந்த நாட்டை நான் அவர்களுக்கு வழங்குகின்றேன். உங்கள் குழந்தைகள் அதை தமக்கு சொந்தமாக்கிக் கொள்வார்கள். ஆனால் நீங்களோ செங்கடலுக்கு செல்லும் சாலை வழியாக பாலைவனத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று கூறினார். பின்னர் நீங்கள் கர்த்தருக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்து விட்டோம், ஆனால் இனி தேவனாகிய கர்த்தர் கட்டளையின்படி நாங்கள் சென்று போராடுவோம் என்று சொன்னீர்கள். பின் நீங்கள் ஒவ்வொரு ஆயுதங்களை தயாரித்துக் கொண்டீர்கள். மலை தேசத்தை வெற்றி கொள்வது எளிது என்று நினைத்தீர்கள். ஆனால் கர்த்தர் என்னிடம், மலை மீதேறி போராட வேண்டாம் என்று ஜனங்களிடம் சொல், ஏனென்றால் நான் அவர்களுடன் இருக்க மாட்டேன், அவர்கள் எதிரிகளால் தோற்கடிக்கப்படுவார்கள் என்று கூறினார். நான் உங்களிடம் அதை சொன்னேன், ஆனால் நீங்கள் அதை கேட்கவில்லை. கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தீர்கள். உங்கள் சுய வலிமையை பயன்படுத்திய எண்ணி மலைநாட்டிற்கு ஏறிச் சென்றீர்கள். ஆனால் அங்கே வசித்துக் கொண்டிருந்த எமோரிய ஜனங்கள் உங்களை எதிர்த்து போரிட்டு தேனீக்கூட்டத்தை போல அவர்கள் உங்களை சோரிலிருந்து ஓர்மா வரைக்கும் தோற்கடித்தார்கள். பின் நீங்கள் திரும்பி வந்ததும் கர்த்தரிடம் உதவி கேட்டு அழுதீர்கள். ஆனால் உங்களுக்கு செவிசாய்க்க தேவன் மறுத்தார். எனவே நீங்கள் காதோசில் நீண்ட காலம் தங்கி இருந்தீர்கள். அதாவது இப்ப மோசே என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா நான் வந்து கர்த்தர் சொன்னாங்கன்னு சொன்னேன், ஆனா நீங்க அதை எதையுமே கேட்கல, நீங்க உங்களுடைய உடல் வலிமையை நம்புனீங்க, கொஞ்சம் கூட கர்த்தரை நம்பல, அதனால இன்னைக்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டிருக்கீங்க. நீங்க போன போர் எல்லாமே தோல்வியை மட்டும்தான் எதிர்த்து கொண்டிருக்கீங்க. சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கர்த்தர் சொல்றதை கேளுங்க. அது சொல்றதை கேட்கல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கெட்டதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இதுல போட்டிருக்குதுப்பா. உடனே சொம்பு தூக்கிட்டு வர்ற சங்கிகள் கிளம்பிடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துல இல்ல, எல்லா மதத்திலையும் மதத்தை ஓவரா தூக்கி பிடிக்கிறவன், மதம் மதம்னு பைத்தியம் பிடிச்சிருக்கிறவன் எல்லாருமே சங்கிகள் தான். ஸோ அந்த மாதிரி சில சங்கிகள்லாம் வரத்தான் செய்யறாங்க.
It's okay, பார்த்துக்கலாம். சரி ஓகே மக்களே, இதோடு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.